தேரை தவளை வீட்டுக்குள் வந்தால் என்ன பலன்? இதுதான் வந்து கேள்வி. இப்போ தேரை தவளை வீட்டுக்குள் வந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு நானே நிறைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பார்க்குறேன். மேலே வந்து பாருங்கள், இப்போ பொதுவாக இந்த தேரை வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா தவளை அவ்வளோ டக்குன்னு வர்றது இல்லைங்க. தேரை தான் அடிக்கடிக்கு வரும். நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க, எதுவுமே இல்லை, ஆனால் வீட்டில் அப்போ எப்போ பாரு தேரை வருது அப்படின்னா அது வந்து பாருங்கள் எப்போ பாரு சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கும். ஒத்துமை இல்லை அப்படின்னாலும் அந்யோன்யம் இல்லை அப்படின்றதுனால பெருசாக சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் ஓகே இல்லைங்களா? அந்த மாதிரியும் இல்லாமல் எப்போ பார் சண்டை சச்சரவு தவளை வீட்டுக்கு வந்து அதிர்ஷ்டம் நான் படித்தேனே அப்படின்னா உண்மைதான். இந்த ஃபெங்சுய் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சைனீஸ் வாஸ்து. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தவளை பொம்மையெல்லாம் விற்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி அந்த வாஸ்து பொருட்கள்லாம் விற்கிற இடத்துக்கு போனீங்களான்னா அந்த தவளை பொம்மைங்க விற்பாங்க. அந்த தவளை பொம்மைங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம தான் தவளையும் தேரையும் தனித்தனியாக பார்க்குறோம். அவங்க சைனீஸ் வந்து பாருங்கள் அந்த தேரை தவளை ரெண்டும் ஒன்றா தான் பார்த்தாங்க. கோல்டுலேயும் வருது, வெள்ளியில் வருது, புரியுதுங்களா, பித்தளையில் வருது. வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி எங்கம்மா வைக்கலாம் அப்படின்னா லிவிங் ரூமில் வைக்கலாம். பெட்ரூமில் வைக்கக்கூடாதுன்றாங்க, கிச்சனில் வைக்கக்கூடாதுன்றாங்க, பூஜையில் வைக்கக்கூடாதுன்றாங்க, லிவிங் ரூமில் வைக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம வியாபார ஸ்தலம் அப்படின்னா நாலு பேர் உள்ளே நுழையும் போது பார்க்குற இடத்துல அதை வைக்கலாமா. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தேரை தவளை வீட்டுக்குள் வந்தால் என்ன பலன்? இதுதான் வந்து கேள்வி. சரி, இப்போ தேரை தவளை வீட்டுக்குள் வந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு நானே நிறைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளத்தில் பார்க்குறேன். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த தேரை தவளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல வாழற ஜந்துக்கள் கிடையாது. இது வருது வீட்டுக்கு அப்படின்னாலே நீங்கள் அதிர்ஷ்டம் நினச்சிக்காதீங்க. என்ன அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த சாக்கடை மாதிரி ஏதாவது இருக்கலாம், இல்லை நீர்நிலைகள் இருக்கலாம், இல்லை நிறைய செடி இருக்கலாம். செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கலாம். பொதுவாக இந்த தேரை தவளையெல்லாம் வந்து ஈரமான இடத்துல தான் இருக்கும். பொதுவாகவே இந்த தேரை தவளை வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா அடுத்து பாம்பு வரும். ஏன்னா தவளை தம் வாயால் கெடும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பார்த்தீங்களா. வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா கூட அது சும்மா இருக்காது, குவக் குவக் குவக்குன்னு கத்திட்டே இருக்கும். பாம்பு வந்து லபக்குன்னு அதை முழுங்கிக்கும். ஆக இது வீட்டுக்குள்ளே வர்றது அப்படின்றது என்ன கேட்டால் இது வந்து நல்ல சகுனம், இது வந்து அதிர்ஷ்டம், பணம் அப்படியே மழையாக பொழியும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த தேரை தவளையெல்லாம் சுத்தமான இடத்துல வசிக்காததுனால இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அதுக்கும் மேலே அவங்க ஜீவராசிகள், அவங்கள நம்ம வெறுக்கக்கூடாது. அதுக்கும் மேலே அந்த குழந்தைகள்லாம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து த நிறைய நோய்களை நோய்க்கிருமிகளை தன்னோடு அழைச்சிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்கள உள்ளே வந்தால் அதை அடித்து போடுறது நம்ம கூடாது இல்லைங்களா. ஒவ்வொரு உயிருக்கும் அவங்க வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கும் மேலே யாரோட வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா கெடுக்கிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுறதுக்கு நம்ம ஈசன் கிடையாது. அவங்கள சாகடிக்கவும் நம்ம கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னாலே வீட்டில் வந்து பாருங்கள் துளசி இருக்கு இல்லைங்களா.
துளசியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த ஸ்ப்ரே பாட்டில் நம்ம எந்த இடத்துல அவங்க வராங்களோ அங்கே நல்லா தெளித்து விட்டா அவங்க வரமாட்டாங்க. சரிங்களா? அது பண்ணுங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ பொதுவாக இந்த தேரை வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா தவளை அவ்வளோ டக்குன்னு வர்றது இல்லைங்க. தேரை தான் அடிக்கடிக்கு வரும். நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்கள், தவள் தவளை வந்து அவ்வளோ சட்டுன்னு வராது. தேரை தான் எப்போ பாரு வரும். அந்த தேரை வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலே வந்து பாருங்கள், ஒரு நாள் வந்தால் தப்பு இல்லை, ரெண்டு நாள் வந்தால் தப்பு இல்லை. ஒரு சில வீட்டில் வந்து பாருங்கள், வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஏறக்குறைய முந்நூறு நாள் வரும். ஆனால் பக்கத்தில் வந்து பெருசாக டிச்சு இருக்காது, பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காவா இருக்காது, தண்ணி இருக்காது, செடிங்களும் இருக்காது. ஆனால் வீட்டுக்குள்ளே தேரை வந்துட்டே இருக்கும். அப்படி வருதுன்னா தான் இந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? பக்கத்தில் வந்து நீர்நிலை இருக்குது, டிச்சு இருக்குது, சாமான் கழுவுற தண்ணி இருக்குது, இப்படி நிறைய தண்ணி இருக்குது, சாக்கடை இருக்குது, வருது, பக்கத்தில் ஆறு ஓடுது வருது அப்படின்னா நீங்கள் இந்த கணக்கு எடுத்துக்கூடாது. அது எதுவுமே இல்லை, ஆனால் வீட்டில் அப்போ எப்போ பாரு தேரை வருது அப்படின்னா அது வந்து பாருங்கள் ஒரு எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வருது அப்படின்னு அர்த்தம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தால் கணக்கு எடுக்கக்கூடாது. நான் முதலே சொல்லிட்டேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் வருது அப்படின்னா வீட்டில் எப்போ பாரு வருதுங்க, வாரத்தில் மூணு நாள் வருது அப்படின்னா நம்ம யோசிக்கணும். தேரை வருது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல்கள் இல்லை, எதிர்மறை ஆற்றல்கள் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது எப்போ பாரு வந்துட்டே இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து பாருங்கள், வீடே களையிழந்து இருக்க மாதிரி இருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஒரு ஒத்துமை அப்படின்றது இருக்காது. எப்போ பாரு சண்டை சச்சரவு இருக்கும். இப்போ எந்த கணவன் மனைவிக்கு இடையங்க ஒத்துமை இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. அதையும் மீறி வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம் நம்ம எல்லாரும், இல்லைங்களா? ஆக இந்த எப்போ பாரு சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கும். ஒத்துமை இல்லை அப்படின்னாலும் அந்யோன்யம் இல்லை அப்படின்றதுனால பெருசாக சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் ஓகே இல்லைங்களா? அந்த மாதிரியும் இல்லாமல் எப்போ பாரு சண்டை சச்சரவு, நீ ஒன்று செஞ்சால் எனக்கு பிடிக்கல, நான் ஒன்று செஞ்சால் உனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி எலியும் பூனையுமா இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் எப்போ எப்போ பாரு மருத்துவ செலவு அப்படின்றது இருக்கும். வீட்டில் இறை வழிபாடு அப்படின்றது பண்ண முடியாது. அதுக்கும் மேலே குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்மளுக்கு தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். ஆக இந்த மாதிரி தேரைகள் அடிக்கடிக்கு வருது அப்படின்னா நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணோம். அதுக்கும் மேலே நான் சொன்ன மாதிரி அந்த கல் உப்பும் துளசியும் கலந்து அந்த தண்ணி தெளிங்க, சரிங்களா? அது ஒன்று பண்ணுங்க. இப்போ இப்போ இந்த பதிவை பார்க்கும்போது ஒரு சிலர் கேட்பாங்க, இல்லையேம்மா தவளை வீட்டுக்கு வந்து அதிர்ஷ்டம்னு நான் படித்தேனே அப்படின்னா உண்மைதான். இந்த ஃபெங்சுய் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சைனீஸ் வாஸ்து. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தவளை வீட்டுக்குள்ளே வர்றது ஒரு பெரிய வந்து லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்து பாருங்கள் இந்த தவளை பொம்மையெல்லாம் விற்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி அந்த வாஸ்து பொருட்கள்லாம் விற்கிற இடத்துக்கு போனீங்களான்னா அந்த தவளை பொம்மைங்க விற்பாங்க. அந்த தவளை பொம்மைங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம தான் தவளையும் தேரையும் தனித்தனியாக பார்க்குறோம். அவங்க சைனீஸ் வந்து பாருங்கள் அந்த தேரை தவளை ரெண்டும் ஒன்றா தான் பார்த்தாங்க. மூணு கால் இருக்க தேரை, அது தேரை மாதிரியும் இருக்கும் தவளை மாதிரியும் இருக்கும், புரியுதுங்களா? அது ஃப்ராக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாயில் வந்து காசோடு இருக்கிறதா வச்சுருப்பாங்க, வாயில் காயின்ஸை வச்சுருக்கிறதா அந்த பொம்மைங்க வச்சுருப்பாங்க. அதை வைக்கிறது வீட்டில் விசேஷம் அப்படிம்பாங்க. அதை வச்சு அதை எந்தெந்த இடத்துல வைக்கணும், அதை எப்படி எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது தவளையை வீட்டுக்குள்ளே அது வர்றதில்லை, பெரும்பாலும் தேரை தான் வரும். ஓகேங்களா? என்றைக்கோ ஒரு நாள் தவளை வந்து அது பெருசாக இல்லை, நீங்கள் அந்த தண்ணி தெளிச்சு விடுங்க, அது போயிடும். அடிக்கடிக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டே இருக்குது அப்படின்னா தேரையே அவாய்ட் பண்ணிவிடுங்க, தவளை அதே வராது. நம்ம பொம்மையாக வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் பாம்பு பொம்மையாக கூட வைக்கலாம், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் பாம்பு வந்து பாருங்கள் வீட்டில் வைக்கக்கூடாது. பாம்புனோட ஒரு இது நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதாவது பொம்மையாக வைக்கணும்னா ஒரு கொடூரமான விலங்கை கூட நம்ம வைக்கலாம். எத்தனை பேர் வீட்டில் சிங்கம் புலி எல்லாம் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி கூட வைக்கலாம். பெரிய மாளிகை மாதிரி இடத்துலலாம் வச்சுருக்காங்க இல்லையா? ஆக அந்த மாதிரி கூட வைக்கலாம். ஆனால் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் தவளை பொம்மையாக வைக்கிறீங்க அப்படின்னா நுழைவாயில்ல கதவுக்கு வெளியே வைக்கிறது, கதவுலேயே வந்து வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வாஸ்துல வந்து பொம்மைகள் இருக்குது, நிறைய பொம்மைகள் இருக்கு இல்லைங்களா? அதில் இந்த மூணு கால் கொண்ட தவளை அது வந்து பார்த்திங்கன்னா வாயு வாயில் காசோடு இருக்கிறது, அதை நம்ம வைக்கலாம். இதை வந்து பாருங்கள் பெட்ரூமில் வைக்கக்கூடாது, கிச்சனில் வைக்கக்கூடாது. பொம்மை தானங்க வச்சுக்கோங்க, நிஜமான தவளையை பிடிச்சிட்டு வந்து வச்சுக்காதீங்க, ஏன்னா பின்னாடி பாம்பு வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் அதிர்ஷ்டம் நான் படித்தேம்மா, அது சிலர் சிலரோட மனசில் வந்து பாருங்கள் ஆழமாக பதிஞ்சிடும். பொதுவாக வந்து பாருங்கள், எந்த ஒரு உயிரில்லாத பொருளையும் நம்ம பெருசாக அதனால் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு நம்பவே கூடாதுங்க. உயிருள்ள பொருள் அதிர்ஷ்டம் அப்படின்னா அழகாக குருவிங்களை வளங்க. அதுலேயும் நல்லா சுற்றி திரியிற குருவிகளை வளர்க்கக்கூடாது, பாவமாயிடும். லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாம், அவங்களுக்கு வெளியே சுற்றி திரிய தெரியாது. அவங்க நான் வந்து பச்சை கலரில் விஷச்செடியும் சாப்பிட்டுட்டு இறந்துருவாங்க அந்த குழந்தைங்க. அதனால அந்த குழந்தைங்களை வளர்க்கலாம். மீன், வண்ண மீன்களை வளர்க்கலாம், அவங்கள வந்து நம்ம வந்து கெடுக்கல, புரியுதுங்களா? அந்த மாதிரி செய்யலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள பொருட்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு. உயிரற்ற பொருட்களுக்கு கிடையாது. நான் பெருசாக நம்புறதில்ல, இருந்தாலும் நீங்கள்லாம் கேட்குறீங்க, அப்போ இந்த தவளை பொம்மை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து பாருங்கள் செப்பில் வருது, கோல்டன் இது போட்டு வருது, கோல்டுலேயும் வருது, வெள்ளியில் வருது, புரியுதுங்களா? பித்தளையில் வருது, வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி எங்கம்மா வைக்கலாம் அப்படின்னா லிவிங் ரூமில் வைக்கலாம். பெட்ரூமில் வைக்கக்கூடாதுன்றாங்க, கிச்சனில் வைக்கக்கூடாதுன்றாங்க, பூஜையில் வைக்கக்கூடாதுன்றாங்க, லிவிங் ரூமில் வைக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம வியாபார ஸ்தலம் அப்படின்னா நாலு பேர் உள்ளே நுழையும் போது பார்க்குற இடத்துல அதை வைக்கலாமா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவாகவே இது வேணால் ஒத்துக்கலாங்க. நம்ம காரணம் என்னென்னா இந்த ஆங்கிளில் நம்ம ஒத்துக்கலாம். அது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா கொடுக்கலையா அது ரெண்டாவது. நம்ம ஒரு விஷயம் நம்ம உள்ள நுழையும் போது எது ரொம்ப அழகாக இருக்கோ அது மேலே மக்களோட பார்வை அப்படின்றது போகும். இந்த தவளை பொம்மை ரொம்ப அழகழகாக வருது, அதை வைக்கும்போது என்ன ஆகும்னா மக்களோட பார்வை அது மேலே போயிடும், அது மேலே நெகட்டிவ் இம்பேக்ட் வந்துடும், கடை மேலே பெருசாக நெகட்டிவ் இம்பேக்ட் வராது. இதை நம்ம ஏற்றுக்கலாம். ஓகேங்களா? இந்த விதத்தில் நம்ம வாங்கி வைக்கலாம். வீட்டுக்குள்ளே நாலு பேர் வருவாங்க, எங்கள் எதிர் வீட்டுக்காரி வந்தாலே சரி இங்கே முடிஞ்சே போச்சு எங்கள் வீட்டில், அதுக்கடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படிம்பாங்க. ஒரு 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 சிலர் வந்து பேசும்போதே சொல்லுவாங்க, மேடம் நாங்கள் வந்து ஸ்டேட்டஸ் போடுற பழக்கம் இருக்குது மேடம், அந்த ஸ்டேட்டஸில் வந்து பாருங்கள் நான் கார் வாங்கினேன், அந்த கார் கத்திரிப்பூ கலர் அழகான கார் வாங்கினேன், அதை நான் வந்து ஸ்டேட்டஸ் போட்டேன். கரெக்டாக வந்து பாருங்கள் அது ஸ்டேட்டஸ் போட்ட மறுநாள்லேருந்து எனக்கு உடம்பு வயிற்றால போயிட்டே இருந்துச்சு, பதினஞ்சு நாள் நானும் பார்க்காத வைத்தியமே இல்லை, உங்ககிட்ட கூட கேட்டேன், உண்மைதான், என்கிட்ட கூட கேட்டாங்க. பதினாறாவது நாள் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, எப்பா நீ காரை வித்துட்டேன்னு ஸ்டேட்டஸ் போடுப்பா அப்படின்னீங்க. அதை நான் சொன்னேன், ஒரு வேளை ஒம்பலாக இருக்கும், என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். நான் யதார்த்தமாக சொன்னேன், கார் வந்து எனக்கு செட் ஆகலை, வித்துட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடு அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். அவரும் சொன்னார், கார் வித்துட்டேன்னு ஸ்டேட்டஸ் போட்ட மேடம் மறுநாள் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து பெருசாக வந்து விஞ்ஞானபூர்வமான விளக்கம்லாம் கிடையாது, தெரியாது ஏன் அப்படி அவர், அதாவது ஒரு அழகான காரு, அவர் அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான காரு, ரொம்ப காஸ்ட்லியான காரு. அது அவங்க உறவுக்காரவங்கெல்லாம் ரொம்ப வசதியானவங்க, அதுதான் அங்கே ஹைலைட்டு. ரொம்ப வசதியானவங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு. இதை நீங்கள் போடுங்க சார் அப்படின்னு சும்மா சொன்னேன். ஒருவேளை இது போட்டதுனால இப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி போட்டு பாருங்க சார், நல்லபடியாக நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவர் வந்து சொன்னார், போட்ட மறுநாள்லேருந்து எனக்கு ஒன்றும் இல்லை மேடம் அப்படின்னாரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் யதார்த்தமாக ஒரு காமெடியாக பகிர்வாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்க மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்போ இந்த தவளை பொம்மையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வாஸ்து பொம்மை, வாஸ்து தவளை அப்படின்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வாஸ்து தவளை, வாஸ்து மீனெல்லாம் விற்கிறாங்க. மீன் ஓகே, அது உயிருள்ள பொருள், அதுக்காக வாஸ்து மீன் லட்சம் ரூபாய் கொடுத்து ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துலாம் வாங்கணுன்றது இல்லை. சாதா வண்ண மீன்களே வாங்கலாம். வாஸ்து தவளை வேணா இந்த விதத்தில் நம்ம ஒத்துக்கலாம். நீங்கள் வாங்கி வைங்க, ஒரு அழகான பொருள் மேலே ஈர்ப்பு அப்படின்றது வந்துடும். அப்போ அவங்களோட பார்வை அப்படின்றது ஃபஸ்ட்டு நுழைஞ்சோடனே அதை தான் பார்ப்பாங்க. அந்த கண்ணில் இருக்க அந்த பார்வையில் இருக்க ஒரு தீயதெல்லாம் அது மேலே போயிடும், நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக வந்து தீயது நடக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, இந்த பொம்மையை வச்சு வழிபாடு பண்ணுறவங்களா இருக்காங்க. அந்த பொம்மையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாமாமா அப்படின்னு கேட்டால், கடவுளை தவிர வேற எதையும் வழிபாடு பண்ணுறது நான் சொல்கிறது இல்லைங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பெருசாக வழிபாடு என்ன, ஒரு தூபம் ஏற்றி வைங்க, அவ்வளோதான். இது வந்து அந்த தவளையை நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, வீட்டில் நல்ல வாசம் இருக்கும், வாசம் இருந்தால் இரையாற்றல் இருக்கும், அந்த விதத்தில் நான் சொல்கிறேன். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.